நண்பர்களே வணக்கம். நாம் இப்போ இந்த வீடியோவில் இன்னைக்கு நிஃப்டி ஃபியூச்சர் இன்ட்ராடேல எப்படி 150 பாயிண்ட்டு நம்ம கேட்ச் பண்ணோம். ஸோ நான் வந்து ஜெமினி அகாடமியிலிருந்து மணிகண்டன் பேசுகிறேன். ஸோ நான் வந்து ஒரு ரூல் பேஸ்டு ஸ்ட்ராட்டஜியை ரெக்கார்டட் வீடியோவாக உருவாக்கி வச்சுருக்கேன். ஸோ இந்த ரூல் பேஸ்டு ஸ்ட்ராட்டஜினால் இன்றைக்கி நமக்கு கிடைச்சது நிஃப்டி ஃபியூச்சரில் என்ட்ரி 24830, எக்ஸிட் 24966 கிட்ட எக்ஸிட் ஆயிருக்கும். ஸோ நம்ம இந்த ரூல் பேஸ்ட் ஸ்ட்ராட்டஜியில் என்ன பண்ணுவோம்னா, என்ட்ரி வந்தால் மட்டும்தான் எடுப்போம். இது பியூர்லி நிஃப்டி ஃபியூச்சர் இன்ட்ராடே. நீங்கள் ஆப்ஷன் கூட வாங்கிக்கலாம், ஆப்ஷன் பையிங்கும் பண்ணலாம் இந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி. ஸோ இதில் நீங்கள் பை வந்தால் ஆப்ஷன் கால் ஆப்ஷன் பை பண்ணலாம், நீங்கள் செல் பண்ணிச்சுன்னா புட் ஆப்ஷன் பை பண்ணிக்கலாம் வித் ஸ்டாப் லாஸோட. ஸோ நான் வந்து ஒரு ரெக்கார்டட் வீடியோவை இதுக்கு நிஃப்டி ஃபியூச்சருக்காக ரூல் பேஸ்ட் ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம என்ட்ரி எங்கே கிடச்சிருக்குன்னா இந்த இடத்துல கிடச்சிருக்கு, 24830 கிட்ட கிடச்சிருக்கு. அதாவது இந்த கேண்டில் க்ளோஸில் 830. ஸோ எக்ஸிட் வந்து நான் எப்பயுமே என்ன சொல்கிறேன்னா ஈவினிங் வரைக்கும் வச்சு பாருங்கள். ஏன்னா ட்ரெண்டிங் டேல நீங்கள் அந்த ப்ராஃபிட்டை மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ ஈவினிங் வரைக்கும் வச்சு பாருங்கள். அதே மாதிரி நேற்று பாருங்கள் உங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னா மார்க்கெட் ரொம்ப மூமெண்ட் இல்லை. ஸோ என்ன இருக்குன்னா நோ சிக்னல். ஸோ இதோட ஸ்பெஷாலிட்டியே இதுதான், உங்களுக்கு வந்து சிக்னலே, அதாவது ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டில் உங்களுக்கு எந்த ஒரு என்ட்ரியும் கிடைக்காது. ஸோ நீங்கள் அதிலிருந்து ஈஸியாக எஸ்கேப் ஆகிடலாம் ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்லேருந்து. ஸோ இந்த செப்டம்பர் 29 பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்ட்ரி கொடுத்துருக்கு 24740ல். எக்ஸிட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ் யூஸ்வல் 315 அந்த ரேஞ்சில் எக்ஸிட் ஆகும் 24678. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 25 Points கிட்ட உங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ செப்டம்பர் 26 என்ன இருக்குது அப்படின்னா உங்களுக்கு 24816 கிட்ட என்ட்ரி கிடச்சிருக்கு, எக்ஸிட் வந்து 680 கிட்ட வந்திருக்கு. ஸோ இதோட ஸ்டாப் லாஸ் என்ன, எக்ஸாக்ட் என்ட்ரி, எக்ஸாக்ட் இண்டிகேட்டர், இந்த இதில் நம்ம வந்து CPR plus price action base பண்ணி ஒரு ஸ்ட்ராட்டஜி உருவாக்கியிருக்கோம். ஸோ இதை வந்து என்ட்ரி வந்து 216, எக்ஸிட் வந்து 680னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 140 Points உங்களுக்கு கிடச்சிருக்கு இல்லையா?
ஸோ இதில் நீங்கள் இந்த இடத்துல புட் ஆப்ஷன் வாங்கலாம். After the entry you will get, நீங்கள் வந்து புட் ஆப்ஷன் கூட நீங்கள் இங்கே பை பண்ணலாம் வித் ஸ்டாப் லாஸோட. ஸ்டாப் லாஸ் எங்கே பண்ணணும், டார்கெட் என்ன பண்ணணும், எல்லாமே இந்த ரெக்கார்டட் வீடியோஸில் நம்ம பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் ஏதாவது டவுட்டுன்னா கீழே இருக்கிற டெலிகிராமை லிங்க்கை ப்ரெஸ் பண்ணி சேனலை ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணலாம். Thank you.